ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மகாகணபதையே நமஹ. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பழமொழி தெரியாத நபர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஜோதிடம் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். யாராக இருந்தாலும் எடுத்த உடனே சொல்கிறது என்ன, ஒரு ஜாதகம் கையில் வருது, அந்த குழந்தை ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு மூலா நட்சத்திரமாக இருக்குன்னா ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு நம்ம வாய்க்கு வந்ததை அப்படியே அடிச்சு விடுறது அப்படிங்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அடிச்சு விட வேண்டியது ஏதோ ஒன்று. அப்படி இந்த பழமொழி உண்டானதற்கான பின்புலம் என்ன, காரணம் என்ன, மெய்ப்பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு சிறு பதிவிலே பார்ப்போம். நம்முடைய புரிதல் என்னவாக இருக்குது? ஒரு ஆண் குழந்தை மூலா நட்சத்திரத்தில் பிறந்தால் அவன் வந்து அரசாளுவான். இதுவே பெண் பெண் குழந்தை வந்து மூலா நட்சத்திரத்தில் பிறந்தாலானால் மூலா நட்சத்திரத்தில் பிறந்தால் அவளுடைய வாழ்க்கையை நிர்மூலமாகிவிடும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோன்றுறது. அப் இதில் வந்து மூலம் அப்படிங்கிறது வந்து நிர்மூலம் அப்படிங்கிற வார்த்தை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மூலம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்தில் வந்து வேர், ஒரு மரம் இருக்குது, செடி இருக்குது, கொடி இருக்குது, அதற்கு வந்து மூலமாக இருக்கக்கூடியது, உயிர் நாடியாக ஜீவனாக இருக்கக்கூடியது வேர் அப்படிங்கிறது. நிர்மூலம் அப்படின்னா வேரற்று போய்விடும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆகையினால அந்த பெண் மூலத்திலே வரக்கூடிய நிர்மூலம், அதாவது வேரற்று ஜீவனற்று போய்விடும் அப்படிங்கிறதுனுடைய மெய்ப்பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவிலே நாம் காண்போம். இப்போ நம்ம உலக விவகாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆண் குழந்தை, ஒரு ஆண் மகன் மூலா நட்சத்திரக்காரனாக இருப்பான். ஆனால் அவனுக்கு வந்து ஒரு வேலை இருக்காது, ஸ்திரமான வாழ்க்கை இருக்காது, சம்பாத்தியம் இருக்காது. அப்படியே வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையை முடித்து கொள்கின்ற எத்தனையோ பேரை நாம் காண்கின்றோம். அதே போல் பெண் குழந்தையாக பிறந்து மூலா நட்சத்திரத்தில் பிறந்து தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்தி, சமூகத்தை வழிநடத்தி, நாட்டை ஆண்டு, மாநிலத்தை ஆண்டு எத்தனையோ கம்பெனிஸ்க்கு வந்து மூலா நட்சத்திரக்கார பெண்கள் வந்து சிஇஓவாக இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு உயர்ந்த ஒரு நிலையிலையும் இருக்காங்க. ஆகையினால இந்த பழமொழி பொய்யல்ல, ஆனால் இதற்கு பின்னே இருக்கக்கூடிய மெய்ப்பொருளை நாம் பார்க்கணும். உலகத்திலே என்னென்ன இருக்கோ எல்லாமே வந்து ஆண் பெண் அப்படின்னு நம்ம வந்து பெரியவங்க வகுத்து கொடுத்துருக்காங்க. குழந்தை அப்படின்னா ஆண் குழந்தை, பெண் குழந்தை. இப்போ வந்து ஒரு சுவாமி விக்கிரகம் செய்கிறாங்க அப்படின்னா அதுலேயுமே ஆண்கள், பெண்கள், அலிக்கல் அப்படி எல்லாமே இருக்குது. ஆண் தெய்வங்களை ஆண் கல்லில் தான் செய்யணும், பெண் தெய்வங்களை பெண் கல்லில் தான் செய்யணும் இல்லையா? மரங்கள் அப்படின்னு எடுத்துட்டாலுமே பூ பூக்கக்கூடியது, காய் காய்க்கக்கூடியது பெண் மரம் என்றும், பூக்காத மரம் ஆண் மரம் என்றும் அப்படின்னு இருக்குது. இது ப பனை மரத்தில் நிறைய கா பார்க்கலாம் நம்ம. ஆண் பனை மரம், பெண் ம பனை மரம் அப்படின்லாம் இருக்குது. அதே போலத்தான் நம்மளுக்கு வந்து மாதங்கள் பனிரெண்டு, அதே போல் நமக்கு ராசிகள் பனிரெண்டு இல்லையா? அப்படி அந்த மாதங்களும் ராசிகளும் ஆண் மாதங்கள் ஆறு, பெண் மாதங்கள் ஆறு, அதே சமயம் வந்து ஆண் ராசிகள் ஆறு, பெண் ராசிகள் ஆறு அப்படிங்கிறது நம்மளுக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. அவை யாவை என்பதை இப்போ நம்ம பார்ப்போம். இந்த மாதங்களில் சித்திரை முதல் பங்குனி வரை, அதே போல் ராசிகளிலே இருந்து மேஷத்தில் ஆரம்பித்து மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு மாதங்கள் பன்னிரெண்டு ராசிகளையுமே நம்மளுக்கு வந்து ஆண் பெண் அப்படிங்கிறத பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து அந்த ஆண் பெண் மாதங்கள் எப்படி பிரிக்கப்படுகின்றன, அவை யாவை அப்படின்னு பார்த்தோமேயானால், இந்த அட்டவணையிலே கொடுக்கப்பட்டிருக்க மாதிரி முதல் மாதம் சித்திரை மாதம் அப்படிங்கிறது ஆண் மாதம் அப்படின்னு நம்மளுக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்து வரக்கூடிய மாதம் வைகாசி இல்லையா, வைகாசி மாதம் பெண் மாதம். அதே போல் ஆணி அப்படிங்கிறது ஆண் மாதம், அதற்கு அடுத்ததாக வரக்கூடியதான ஆடி அப்படிங்கிறது பெண் மாதம். ஒரு மாதம் அப்படிங்கிறத வந்து நம்ம சித்திரை அப்படின்னு சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னா மேஷ மாதம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் எந்த ராசியில் நிற்கிறாரோ அதை பொறுத்து நம்மளுக்கு மாதங்களும் ராசிகளும் மாறுகின்றன இல்லையா. சூரியன் வந்து மேஷத்தில் நிற்கிறார் அப்படின்னா சித்திரை மாதம் அது. சூரியன் எப்போ ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறாரோ அதற்கு பெயர் தான் வைகாசி மாதம். ஆகையினால இந்த அட்டவணையிலே கொடுத்திருக்கிறபடி நம்ம ஆண் மாதங்கள் பெண் மாதங்கள் அப்படிங்கிறது நம்ம கண்டறிய வேண்டியது. இப்போ இந்த அட்டவணைக்கும், அதாவது ஆண் பெண் மாதங்களுக்கும் இப்போ அந்த பழமொழிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கணும். பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டினுடைய வழக்கம் எப்படின்னா, சுபகாரியங்கள் அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக திருமணம், திருமணத்தை குறிப்பாக திருமணம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஆண் மாதங்கள்லே திருமணம் மிக உறுதியாக நல்லா கிராண்டாக செய்யலாம். ஆனால் பெண் மாதங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. பெண் மாதங்களில் வந்து இந்த நாள்லேருந்து இந்த நாளுக்குள்ள தேதி, இந்த தேதியிலேருந்து இந்த தேதிக்குள்ளே செய்யலாம், இந்த பெண் மாதத்தில் முழுசாக நம்ம திருமணமே செய்யறது வழக்கத்திலே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ சித்திரை அப்படின்னு எடுத்துட்டோம்னா மேஷ மாதம் ஆண் மாதம் இல்லையா, அதில் சூரியன் உச்சமாக இருக்கிறார். அப்போ கத்திரி அப்படிங்கிறதும் அக்னி நட்சத்திரம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து சித்திரையில தான் ஆரம்பிக்கும். அப்போ அந்த கத்திரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சித்திரை மாசத்தினுடைய முன்பகுதியிலே நாம ரொம்ப விசேஷமாக திருமணங்கள் எல்லாமே செய்துப்போம். ஆனால் அந்த கத்திரி ஆரம்பித்ததுக்கு அப்புறமா திருமணம் திருமண விசேஷங்கள் இருக்காது. அடுத்ததாக வரக்கூடிய வைகாசி அப்படிங்கிறது வந்து பெண் மாதம் இல்லையா, அதில் வந்து முதல் பாதி வந்து நம்மளுக்கு அக்னி நட்சத்திரத்திலேயே போயிடும். ஆகையினால வந்து அதுலேயுமே நம்ம திருமணங்கள் செய்வது கிடையாது. ஆகையினால அந்த அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது முடிஞ்சதுக்கு அப்புறமா அக்னி நட்சத்திர நிவர்த்தி, கோவிலெல்லாம் அக்னி நட்சத்திர சாந்தி அதெல்லாம் செய்வாங்க. அப்படி சாந்திகள் பரிகாரங்கள்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வைகாசி இறுதியிலே சிலர் வந்து திருமணங்கள் வைத்துக் கொள்கின்றனர். ஆனி மாதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதில் ஒரு கட்டுப்பாடு எல்லாருமே இப்போ நிறைய பேர் அதை வந்து தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனி ஜேஷ்டனுக்கு ஆகாது, ஜேஷ்டா மாதம் அப்படின்வாங்க ஆனி மாதத்தை. ஆனியில் வந்து நம்ம தலச்சன் பிள்ளைக்கு திருமணம் செய்வது பண்டைய தமிழர்களின் வழக்கத்திலே கிடையாது. இது வந்து நீங்கள் வயசானவங்க ஒரு எழுபது வயசு எண்பது வயசு பெரியவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா ஆனி மாதத்தில் தலச்சனுக்கு கல்யாணம் பண்ணலாமா, தலச்சனுக்கும் தலச்சனுக்கும் கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னா கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வந்து அதற்கும் சில கால்குலேஷன்ஸ் இருக்க. சூரியன் வந்து மிதுன மாசத்துல வர்றாரு. சில சமயங்கள்ல வந்து புதனோட சேரக்கூடியதான சில அந்த யோகங்கள் இருக்கு. ஆகையினால ஆனி மாதம் பெரும்பாலும் ஜேஷ்டனுக்கு, மூத்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வதில் அதில் சில சில தளர்ச்சிகள் இருக்குது. எப்ப எந்த சமயத்தில் அந்த தலைச்சன் பிள்ளைக்கு திருமணம் செய்யலாம். உடனே இந்த பதிவை கேட்டுட்டு யாரும் குழப்பமோ இல்லைன்னா வந்து இதை ஒரு சர்ச்சையாக ஆக்க வேண்டாம். அதுலேயுமே சில தளர்வுகள் இருக்குது. நீங்கள் ஒரு உங்கள் உங்களுடைய வீட்டு ஜோதிடரை கேட்டு அணுகுனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மங்களை அவர் எடுத்து சொல்வார். சரிங்களா? ஆகையினால ஆனி மாதம் ஆண் மாதத்திலே வந்து திருமணங்கள் விசேஷமாக செய்யப்படுகின்றன. அதில் வந்து கொஞ்சம் தலைச்சன் பிள்ளை தலைச்சன் பிள்ளையா இருக்குது, ஜேஷ்ட புத்திரனா புத்திரியா இருக்குது அப்படின்னா வந்து அதில் கொஞ்சம் விசேஷமாக சில நுணுக்கங்கள் பார்த்து செய்ய வேண்டிய கட்டாயங்கள் இருக்குது. அடுத்து ஆடி அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆடி பெண் மாசத்துல திருமணங்கள் செய்யப்படுவது கிடையாது. அந்த ஆடி மாசத்துல திருமணம் செய்யாததற்கான காரணங்கள் நிறைய இருக்கு. அதை நம்ம வேணும்னா இன்னொரு பதிவில் பார்ப்போம். அடுத்து ஆவணி, ஆவணி அவிட்டத்துலேருந்து ஆரம்பித்து நிறைய விசேஷங்கள் ஆவணி மாசத்துல வரும். ஆகையினால ஆவணிலையுமே நிறைய திருமணங்கள் இருக்கிறது உண்டு. புரட்டாசி, இப்போ நடக்கக்கூடிய புரட்டாசி நம்மளுக்கு தெரியும், திருமணங்கள் நடைபெறுவது கிடையாது. ஐப்பசி அப்படின்னு எடுத்துட்டோம்னாலும் ஐப்பசியில் திருமணங்கள் நடத்துறது உண்டு. கார்த்திகைன்னு எடுத்துட்டோம்னா கிரகப்பிரவேசங்கள் நிறைய விசேஷமாக நடக்கும். திருமணங்கள் ரொம்ப கம்மி. முன்காலத்தில் ஒரு பத்து வருஷம் இருபது பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா கார்த்திகை மாதத்தில் திருமணங்களே இருக்காது, யாருமே திருமணம் செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு மண்டபம் கிடைக்கிறதுல ஆண் பெண் அதான் பரிவர்த்தனைகள் நம்மளுக்கு கல்யாணம் அமையிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிறப்போ கார்த்திகை மாதத்துலேயும் சிலர் வந்து திருமணங்கள் செய்யறது இப்போது பழக்கத்தில் வந்திருக்கு. ஆனால் பெரும்பாலும் கார்த்திகையில் திருமணம் முன்காலங்களில் இல்லை. மார்கழி நம்மளுக்கு தெரியும், பீடு உடைய மாதம். அது பீடை மாதம் கிடையாது, பீடு உடைய மாதம். தட்சிணாயன புண்ணிய காலம் முடிவடையக்கூடிய மாதம் அந்த மார்கழி மாதம், தனுர் மாதம் அப்படின்னு கூடியது. அதிலே நம்ம பகவன் சிந்தனை, பகவானை நினச்சி திருப்பாவை திருவெம்பாவை அப்படின்னு ஸ்துதிகள் பாடிக்கொண்டு அதிகாலையில் எழுந்து பகவானை துதிக்கக்கூடிய ஒரு முழு மாதமாக இருக்கிறது. ஆகையினால அது ஆண் மாதமாக இருந்தாலும் அதில் எந்த சுபகாரியங்களும் நாம் செய்வது கிடையாது. அடுத்து தை மாதம், இது ரொம்ப விசேஷமாக உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிக்கிற மாதம் ஆகையினாலே தை மாதம் பெண் மாசமாக இருந்தாலும் விசேஷமாக திருமணங்களை நாம் செய்து கொள்கிறோம். அதே போல் மாசி நம்மளுக்கு தெரியும், திருமணங்கள் நிறைய நடக்கும். பங்குனி அப்படின்னு பார்த்துட்டோம்னாலும் பங்குனியிலே நாம் எந்த ஒரு விசேஷங்களும் செய்வது கிடையாது. இப்போது உங்களுடைய மன ஓட்டம் எனக்கு புரிகிறது. இவ்வளோ நேரம் ஒளர் ஏதோ ஒன்று ஒளறிக்கிட்டு இருக்க, சரிதான், இதற்கும் அந்த ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது உங்களுடைய மனசில் அந்த கேள்வி எழறது எனக்கு புரியறது. இப்போது பார்த்துட்டோம் அப்படின்னா mula nakshatram அப்படிங்கிறது திருமணம் செய்யறதுக்கான ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். சில நட்சத்திரங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடாது. பரணி, கிருத்திகை அப்படிங்கிற அக்னி சம்பந்தமான நட்சத்திரங்கள்லையோ இல்லைன்னா சர்ப்பம் பாம்பு சம்பந்தப்பட்ட ச நட்சத்திரங்கள்லையோ எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்யக்கூடாது. ஆனால் mula nakshatram அப்படிங்கிறது வந்து எல்லா சுபகாரியங்களுக்கும் விசேஷமாக திருமணங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா ஆண் மூலம் அப்படின்னா மாதங்கள்ல நாம கணக்கிடணும். ஆண் மாதம் சித்திரை, ஆனி, ஆவணி, ஐப்பசி, மாசி இதில் வரக்கூடிய மூலா நட்சத்திரங்கள் எல்லாமே ரொம்ப வசத்தியானது, ரொம்ப சிறந்தது அப்படின்னு நாம எடுத்துக்க வேண்டியது. இதுலையுமே பெண் மாதங்கள், அதாவது பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து பெண் மாதங்களில் எல்லா மாசத்தையும் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அந்த பழமொழிக்கு உரிய பெண் மாதம் எது அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய புரட்டாசி மாதம்தான். ஏன் அந்த பழமொழி வந்தது அப்படின்னா, இந்த புரட்டாசி மாசத்திலே வரக்கூடிய மூலா நட்சத்திரத்தன்னைக்கு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பஞ்சபாண்டவர்கள் வந்து அந்த ஆயுதங்களுக்கு பூஜை செய்கிறாங்க. விராட பருவம் அப்படிங்கிறது மகாபாரதத்தில் மிக ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதி. விராட ஒரு விராட தேசத்திலே பஞ்சபாண்டவர்களுமே வந்து அஞ்ஞான வாசத்தின் பொழுது தலைமறைவாக வேஷங்கள் போட்டுண்டு அந்த விராட ராஜாவுக்கு வந்து பணி சேவகர்களாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அவர்களுடைய திவ்ய ஆயுதங்கள், தேவர்களால் கொடுக்கப்பட்ட ஆயுதங்களை வந்து மிகப்பெரிய ஒரு வன்னி மரம் இருக்கு. அந்த வன்னி மரத்துக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு அவங்க வந்து சேவை செய்ய போறாங்க. இப்போ இவங்க இந்த விராட தேசத்துல இருக்காங்க அப்படிங்கிற செய்தி தெரிஞ்சுட்டு துரியன், அதாவது துரியோதனன் என்ன பண்றான் அப்படின்னா விராட தேசத்தின் மீது படையெடுத்து வருகிறான். அந்த விஷயம் தெரிஞ்சிருது. விஷயம் தசமி, அதாவது விஜய தசமி அன்னைக்கு போர் தொடுக்கலாம் அப்படின்னு அவன் துரியன் வந்து அங்கிருந்து அவனுடைய நாட்டிலேருந்து கிளம்பி வரான். இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சு விராட ராஜா வந்து போருக்கு ஆயத்தமாகும் பொழுது பஞ்சபாண்டவர்களுமே என்ன செய்கிறார்கள் அப்படின்னா புரட்டாசி மாசத்திலே வரக்கூடிய மூலா நட்சத்திரத்தன்னைக்கு அந்த ஒரு ஆயுதங்கள் எல்லாமே சரஸ்வதி தேவிக்கு சமர்ப்பணம் செஞ்சுட்டு, முப்பெரும் தேவியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த வன்னி மரத்திலேயே அவர்களை பூஜை செய்து அந்த ஆயுதங்களை அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறார்கள். அதற்கு அப்புறமா என்ன ஆகிறது அப்படின்னா வந்து மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நாள் விசேஷமாக பூஜை செய்கிறாங்க. அதுக்கப்புறமா வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு, ஸ்ரவண நட்சத்திரம் அன்னைக்கு தான் நம்ம வந்து விஜயதசமி அப்படிங்கிறத கொண்டாடுறோம். எல்லா வருஷமுமே அப்படித்தான் வரும். மேக்சிமம் தொண்ணூத்தொன்பது விழுக்காடு அப்படிதான் வரும். அஷ்டமி அன்னைக்கு மூலா நட்சத்திரம் சேர்ந்து வரும். விஜயதசமி அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் ஏதாவது ஒரு பகுதியிலே சேர்ந்து விடும். அப்படி திருவோண நட்சத்திரமும் தசமி விஜயதசமி சேரக்கூடிய நாளிலே அவர்களுடைய ஆயுதங்கள் எல்லாமே எடுத்து போர் பயிற்சி செய்கிறார்கள். அதிலே ஒரு கட்டமாக என்ன ஆகுது அப்படின்னா அவர்களுடைய வாழ வாழ் கையில் வாள் இருக்கு இல்லையா, போர் வாள் கத்தி, அதில் எடுத்து இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாருமே வேரோட சாய்க்கிறார்கள். நல்லா உறுதியாக இருக்கக்கூடிய வன்னி மரம், கருங்காலி மரம், இப்படியான ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடிய மரங்களையுமே அவர்களுடைய கதையினால வில் வாள் போன்ற ஆயுதங்கள்னால வேரோடு சாய்க்கிறார்கள், நிர்மூலமாக்குகிறார்கள், வேறே இல்லாமல் செய்கிறார்கள். ஆகையினாலே இப்படித்தான் அந்த பழமொழி உருவானது, உருவாயிருக்க வேண்டும். பெண் மூலம் புரட்டாசி மாதம் வரக்கூடிய மூலா நட்சத்திரத்தன்னைக்கு அதை அந்த ஒரு அந்த ஒரு நிகழ்வை நாம் நினைவு கூறும் வகையாகத்தான் சரஸ்வதி பூஜை கொண்டாடுகிறோம். நாம் என்ன தமிழ்நாட்டில் வந்து சரஸ்வதி பூஜை அன்னைக்கு மாத்திரம்தான், நவமி அன்னைக்கு மாத்திரம்தான் நம்மளுடைய ஆயுதங்கள், பேனா, பென்சில், ஸ்க்ரூ டிரைவர், அப்புறமா எல்லாமே நம்ம எது எது உபயோகப்படுத்துகிறோமோ சரஸ்வதி தேவிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு விஜயதசமி அன்னைக்கு வித்யாரம்பம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம்.
ஸ்க்ரூ.
ஆனால் வழக்கம் என்ன அப்படின்னா வந்து மூலா நட்சத்திரத்தன்னைக்கு அஷ்டமியும் மூலா நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் அன்னைக்கே வந்து நம்ம சரஸ்வதி தேவியை ஆவாகனம் செஞ்சு சரஸ்வதி தேவிக்கு நம்மளுடைய ஆயுதங்கள், ஆயுதம் அப்படின்னா பயன்பாட்டில் உள்ளது அப்படிங்கிறது பொருள். நம்ம எதெல்லாம் நம்மளுடைய வியாபாரத்திற்காக, தொழிலுக்காக, கல்விக்காக பயன்படுத்துகிறோமோ அது எல்லாமே வந்து மூலா நட்சத்திரத்தன்னைக்கே சமர்ப்பணம் செஞ்சிடணும். மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நாளுமே வந்து கல்வி கிடையாது, படிப்பு கிடையாது. மூணு நாளுமே எதுவுமே படிக்கக்கூடாது. திருவோணத்தன்னைக்கு நம்ம அந்த புஸ்தகங்கள்லாம் எடுத்து எழுத ஆரம்பிக்கணும். லாபம், சுபம், லாபம் அப்படின்னு போட்டு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். இந்த ஒரு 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 நிகழ்வை நாம் சிந்தை சிந்தனையிலே கொண்டு தான் ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா, நம்ம அந்த மூலா நட்சத்திரத்தை அன்னைக்கு ஏதாவது திருமணங்களோ விசேஷங்களோ வேற ஏதாவது உலகாயத்தனை லோகாயத்தனை விசேஷங்களோ நம்ம செய்தோமே ஆனால் அது வந்து பெருசாக நம்மளுக்கு சோபிக்காது அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு குறிப்பறியவும் நாம் குறிப்பறியவும். அதே போல் மூலா நட்சத்திரத்தன்னைக்கு தான் அவர்கள் அந்த ஆயுதங்களுக்கெல்லாம் பஞ்சபாண்டவர்கள் பூஜை செய்து அதற்கப்புறமா அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மரங்களை நிர்மூலம் ஆக்கி அதற்கு பிறகு அவர்களுடைய எதிரிகளையும் நிர்மூலம் செய்கிறார்கள், வேறே இல்லாமல் செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு ஒரு காரணத்திற்காகத்தான் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிங்கிற ஒரு பழமொழி வந்தது. ஆகையினால நம்ம எடுத்த உடனே ஒரு ஆண் குழந்தை மூலா நட்சத்திரத்தை பிறந்தெடுத்து ஆஹா ஓஹோ அப்படிங்கிறதும், ஒரு ஜாதகம் பார்க்க வருது, ஒரு பொன் குழந்தையினுடைய மூலா நட்சத்திரம் பொன் குழந்தை வர்றது, ஒரு பொன் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா நம்ம அந்த பொன் குழந்தை வந்து மூலா நட்சத்திரம் அப்படின்றதுனால நம்ம அதை அதை வந்து இழிவுபடுத்துறதும் தாழ்ச்சி பண்ணுறதும் வந்து மிக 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 தவறானது. ஏன் தவறானது அப்படிங்கிறத அடுத்து சொல்ல போகிறேன். இதை வந்து மிக ரொம்ப கவனமாக நீங்கள் கேட்கணும். இந்த மூலா நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து சரஸ்வதி தேவிக்கே உரியதான ஒரு நட்சத்திரம். சரஸ்வதி தேவி தான் கல்விக்கு கடவுள், அனைத்து வித்தியைகளுக்கும் கடவுள். நாம் பிஸ்னஸ் செய்கிறோம், அதில் நம்மளுக்கு கணக்கு ஒழுங்காக வரணும். ஸ்கூல் படிக்கிறோம், அதில் நம்மளுக்கு கல்வி ஒழுங்காக வரணும். நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல கம்பெனிலேயோ எங்கேயோ வேலை செய்கிறோம், அங்கே வந்து நம்மளுக்கு எல்லாமே நம்ம சீக்கிரமாக கற்றுக்கிட்டு எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னா சரஸ்வதி தேவியினுடைய அருள் நம்மளுக்கு நிச்சயமாக பரிபூர்ணமாக இருந்தால் மட்டுமே நம்ம வந்து எந்த ஒரு துறையிலையுமே நம்மளால் சாதிக்க முடியும். ஆகையினால இந்த மூலா நட்சத்திரம் அப்படிங்கிறது சரஸ்வதி தேவிக்கே உரிய நட்சத்திரம். திருவோணம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம்னு சொல்கிறோம். உத்தரம் அப்படிங்கிறது ஐயப்பன்லேருந்து நிறைய சுவாமிகளுக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி மூலா நட்சத்திரம் அப்படிங்கிறது சரஸ்வதி தேவிக்கு உரிய நட்சத்திரம். இதை யாரும் மறந்துவிடக்கூடாது.
ஆகையினால யார் ஒருவர் இந்த மூலா நட்சத்திரத்தை தூஷிக்கிறார்களோ, வெறுக்கிறார்களோ, திட்டுகிறார்களோ, கேலி செய்கின்றார்களோ அவர்களுக்கு சரஸ்வதி தேவியின் கட்டாட்சம் கிடைப்பது கிடையாது அப்படின்னு நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சாஸ்திரங்களும் சொல்லியிருக்கு. யார் மூலா நட்சத்திரத்தை வந்து தூஷிச்சு கேலி செய்து ஒதுக்குகிறார்களோ அவர்களுடைய தலைமுறைக்கே வந்து சரஸ்வதி தேவியின் அனுகிரகம் சரஸ்வதி கிடைக்காது என்றும், சரஸ்வதி தேவி கல்வி அறிவை, அதாவது ஒரு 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 கூர்மையான புத்தியை, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, தீக்ஷ்ணமான புத்தி அப்படிங்கிறதை தராமல் போய்விடுகிறாள் அப்படிங்கிறது பெரியவாள் பெரியவர்களுடைய வாக்காகவும் நிறைய சாஸ்திரங்களுடைய வாக்காகவும் இருக்கின்றது. இதை வந்து எத்தனை பேருக்கு நீங்கள் எடுத்து சொல்ல முடியுமோ அத்தனை பேருக்கு நாம் எடுத்து சொல்லணும். ஆகையினால இந்த நடக்கக்கூடிய தசரா நவராத்திரி விழாவின் போது மூலா நட்சத்திரம் வரக்கூடியதான இருபத்தி ஒன்பதாம் தேதி நாம் எல்லாருமே சரஸ்வதி தேவியை துதிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். வரக்கூடிய அந்த சரஸ்வதி பூஜை, அதாவது சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது நவமி ஒரு நாள் மாத்திரம் கிடையாது, மூன்று நாள் நாம் சரஸ்வதி பூஜை கொண்டாட வேண்டும். மூலா நட்சத்திரம் துவங்கி மூலம், பூராடம், உத்திராடம் மூணு நாளும் நம்ம சரஸ்வதி தேவிக்கு அப்படின்னு நம்ம அந்த மூன்று நாட்களையும் சமர்ப்பணம் செய்து அவர் அவளை வந்து துதி பாட வேண்டும். தமிழில் வந்து எத்தனையோ கவிதைகள் இருக்குது. காளிதாசர் காளிதாசர் இல்லை, நம்ம குமரகுருபரர் குமரகுருபர சுவாமிகள் எழுதின அப்போ சரஸ்வதியை பற்றின துதிகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே குழந்தைகளை சொல்ல வைக்கணும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஒரு பதிவில் மேலே இருக்கக்கூடிய பதிவில் இருக்கக்கூடியதை நீங்கள் கவனிக்கணும். மூலத்தை தூஷித்தால்தான் நிர்மூலமே தவிர பெண் மூலத்தை நிர்மூலம் என்று இனி யாரும் சொல்லக்கூடாது. மூலா நட்சத்திரத்தை யாராவது தூஷித்தால், கேலி செய்தால், திட்டினால், நீ மூலம் என்று திட்டினால் அவர்களுடைய வாழ்க்கையும் அவர்களுடைய சந்ததிகளின் கல்வியும் வாழ்க்கையும் நிர்மூலமாகிவிடும். ஏன் நிர்மூலமாகிறது அப்படின்னா, சரஸ்வதி கட்டாட்சம் மூல நட்சத்திரத்தை தூஷிப்பதால் குறைவடைகின்றது. சரஸ்வதி தேவியின் ஒரு கோபத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம் அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு நவராத்திரியிலே தெரிந்து கொண்டு நாம் இதை வாழ்நாள் முழுவதும் மறக்காமல் பின்பற்ற வேண்டும் என்று அனைவரையும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.